ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் பன்மடங்கு அதிர்ஷ்டசாலிகள். யாருக்கு கல்வி கற்பிப்பதற்காக சுயம் நிராகார பகவானே வருகிறாரோ அப்படிப்பட்ட பிரம்மாவின் குழந்தைகளுடைய அதிர்ஷ்டத்தை பற்றி என்னவென்று கூறுவது? அவர் எப்படிப்பட்ட சேவை செய்கிறார் என்றால் அதன் மூலம் இந்த உலகமே சொர்க்கமாகி விடுகிறது. தெய்வீக உலகம் உருவாக்கப்படுகிறது. இந்த படிப்பினால் ஆத்மாவிற்கு ராஜ்ய பதவி கிடைக்கிறது. ஆத்மாவை பரிசுத்தமாக்கும் படிப்பு இது. அனைத்து குணங்களால் நிரம்ப பெற்றவராக, அனைத்து சக்திகளால் நிரம்ப பெற்றவராக ஆக்கும் படிப்பு இது. பாருங்கள், நாம் அனைவரும் இந்த படிப்பை படித்து கொண்டிருக்கிறோம். உங்களது வீட்டில் கூட மாணவர்கள் இருப்பார்கள். சிலர் மருத்துவராகும் லட்சியத்தோடு படிப்பார்கள். சிலர் இன்ஜினியர் ஆக விரும்புகிறார்கள். சிலர் ஐஏஎஸ், ஐபிஎஸ் என்று பலவிதமான லட்சியங்களோடு படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு உழைக்கிறார்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதுவோ ராஜ்யத்தை அடைவதற்கான படிப்பு, அதுவும் பகவானால் கற்பிக்கப்படக்கூடியது. எனவே இதற்கான தேர்வு கூட அந்தளவிற்கு கடினமானதாக இருக்கும். முதலில் அஷ்ட ரத்னங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இறை ஞான படிப்பில் டாப் செய்யக்கூடியவர்கள் அவர்கள்தான். எவ்வாறு பல்கலைக்கழகத்தில் டாப் டென் மாணவர்கள் என்று கூறுகிறார்கள் அல்லவா, அதுபோன்று இறை பல்கலைக்கழகத்தில் டாப் எயிட் இருக்கிறார்கள். மதிப்புடன் தேர்ச்சியடைந்தவர்கள் என்று அவர்களுக்கு கூறப்படுகிறது. அவர்கள்தான் சொர்க்கத்தில் முதன்மையாக அரசாட்சி செய்வார்கள். எனவே தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். நாம் வெற்றிமணி மாலையில் வர விரும்புகிறோமா? அஷ்ட ரத்தினங்களுக்கு அடுத்தபடியானவர்கள் நூறு பேர். இரண்டையும் சேர்த்துதான் நூற்றி எட்டு மணி மாலை என்று சொல்லப்படுகிறது. யாருடைய சம்ஸ்காரங்கள் சமமாக இருக்குமோ அவர்கள் துணைவர்களாக ஆகிவிடுவார்கள். யாரது புத்தி சமமாக இருக்குமோ அவர்கள் துணைவர்களாக ஆகிவிடுவார்கள் சத்யுகத்தில். பாபா இந்த படிப்பின் மூலமாக நமது புத்தியை தெய்வீகமாக ஆக்கிவிடுகிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த கல்விக்கு நாம் எந்தளவிற்கு மகத்துவம் கொடுக்கிறோம்? அல்லது வெளி உலகத்தில் இருக்கும் மாணவர்கள் சிலர் எவ்வாறு படிக்க செல்கிறார்கள், ஆனால் படிப்பில் கவனம் இல்லை, மொபைலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அல்லது வேறேதோ விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுபோன்று நாமும் இருக்கிறோமா? தாய் தந்தையர் அவர்களது படிப்பிற்காக எவ்வளவுதான் செலவழித்தாலும் அதற்கான மதிப்பு சில மாணவர்களுக்கு இல்லை. அதே போன்று நாமும் இருக்கிறோமா? அனைத்திலும் பெரிய பதவியை கொடுப்பதற்காக சுயம் பகவானே கல்வி கற்பிப்பதற்கு வந்திருக்கிறார். அந்தளவுக்கு மகத்துவத்தை உணர்ந்து நாம் படிக்கிறோமா?
வெறும் முரளியை மேலோட்டமாக படித்தால் போதாது. படிப்பது என்றாலே எந்த விஷயங்களை நாம் கேட்கிறோமோ, எந்த முரளியை நாம் படிக்கிறோமோ அதை வாழ்க்கையில் தாரணை செய்ய வேண்டும். ஞான கருத்துக்களின் சொரூபமாக நாம் ஆகிவிட வேண்டும். உண்மையில் இதுதான் படிப்பாகும். சிலர் நான் நாளில் பல முறைகள் முரளி படிக்கின்றேன், அதனால் நான் ரெகுலர் ஸ்டூடெண்ட் என்கிறார்கள். அதுவும் நல்லதுதான். முரளியை படிப்பதால் வீண் எண்ணங்களிலிருந்து விடுபடுகிறோம். நல்ல பாயிண்ட்டுகள் கிடைக்கின்றன. மூளைக்கு டானிக் போன்று அது வேலை செய்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த ஞான கருத்துக்களை உள்ளுக்குள் தாரணை செய்து எந்தளவிற்கு நாம் ஈஸ்வரிய பெருமிதத்தில், ஈஸ்வரிய போதையில் மூழ்கியிருக்கிறோம். கற்பிக்கும் ஆசிரியர் மீது நமக்கு எந்த அளவிற்கு அன்பும் மரியாதையும் இருக்கிறது, எந்த அளவிற்கு அவருடைய படிப்பினைகளை நமது வாழ்க்கையில் நாம் தாரணை செய்திருக்கிறோம். தவறாமல் முரளியை கேட்டு படித்து சிந்தனை செய்து அந்த கருத்துக்களின் ஆழத்தில் சென்று ஈஸ்வரிய போதையில் மூழ்கினால்தான் நடைமுறையில் ஈஸ்வரிய போதையில் நாம் மூழ்க முடியும். பாபா கூறியிருக்கின்றார், உங்களுக்கு முரளி எப்போது தாரணையாகும் என்றால், நீங்கள் ஆத்ம அபிமானி நிலையில் நிலைத்திருந்து பாபாவின் மகா வாக்கியங்களை கேட்டால்தான் அந்த முரளி தாரணையாகும். ஆத்ம அபிமானியாக ஆகவில்லை என்றால் முரளி ஒருபோதும் தாரணையாகாது. எனவே வாருங்கள், சுயத்திற்குள் உற்சாகத்தை நிரப்பிக் கொள்வோம். எப்போது பகவானே வந்து கல்வி கற்பிக்கின்றாரோ, எப்போது அவர் நம்மை பரிசுத்தமாக்க வந்து விட்டாரோ, அனைத்திலும் பெரிய பதவியை நமக்கு வழங்க வந்திருக்கிறாரோ, நாம் ஏன் பின்தங்கியிருக்க வேண்டும்? அவரிடமிருந்து நாம் அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். தேவ குலத்தில் உயர்ந்த பதவியை அடைவோம். ஓம் சாந்தி.